அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு தான். நம்ம எல்லோருமே இதை தெரிஞ்சு வச்சுக்கணும் அவசியம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நம்ம துஆ கேட்கும் போதே நம்முடைய துஆ நிச்சயம் கபூலாகும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளையும், இன்னும் எப்படி நம்ம துஆ கேட்கணும் அல்லது நம்ம துஆ கேட்பதற்கு முன்பாக நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம முழுவதுமாக பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற எல்லா அமலையும் நான் செய்கிறேன், ஆனால் என்னுடைய துஆ கபூல் ஆக மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. முதல்ல துஆ கபூல் ஆகிறதுக்கான அறிகுறிகளை நம்ம பார்த்துருவோம். முதல்ல நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை நோக்கி நம்ம போகணும். நமக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம அல்லாஹ்கிட்ட ஓடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மள ஒழு செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் போய் உட்காரோம் இல்லையா? அது தொழுகையான நேரமாக இருக்கலாம், அல்லது தொழுகை தொழக்கூடிய நேரம் இல்லாமலும் இருக்கலாம். இது ஈமான்தாரிகளுக்கு உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஈமான் உள்ளவங்களுக்கு தான் இது தோணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மள பலரும் தொழுகையுடைய நேரத்தையே அந்தந்த நேரத்தில் தொழுகிறது இல்லை, அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் எங்கே நம்ம சாதாரணமான நேரத்தில் நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறது? ஆனால் அப்படி தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிரும். அதாவது இது தொழுகையுடைய நேரம் இல்லை, ஆனால் நான் இப்போ அல்லாஹ்கிட்ட பேசியே ஆகணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அல்லாஹ்விடத்தில் அதை சொல்லியே ஆகணும், அல்லது எனக்கு இந்த ஒரு தேவை இருக்குது, அல்லாஹ்விடத்தில் நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் உடனே போயிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். அடுத்தது அல்லாஹ்வை நினச்சி பயப்படுறது. நம்ம ஒரு தொழுகையுடைய நேரத்திலேயோ அல்லது மற்ற நேரங்களையோ நம்ம அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் ஒரு பயம் இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு வந்து அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு தருவானா அப்படின்னு அல்லாஹ்வை நமக்கு பயப்படுறது. இன்றைக்கு நம்மள பலருமே இந்த தவறை சாதாரணமாக செய்கிறாங்க. பெரிய பெரிய பாவங்களை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் பயமே இல்லாமல் தங்களுக்கு தேவையானதை கேட்கறதுக்காக கைகளை உயர்த்துவாங்க. ஆனால் ஈமான்தாரிகளுக்கு மட்டும்தான் இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறமேன்னு முதல்ல அவங்களுக்கு தேவையானதை கேட்க மாட்டாங்க. அதற்கு முன்பாக, அல்லாவே நான் இவ்வளோ பெரிய தவறை செஞ்சுட்டு உன் முன்னாடி வந்து நிற்கிறேன், எனக்கு வெக்கமாக இருக்குடா அல்லாஹ். ஏன்னா எல்லாத்தையுமே நீ பார்த்துட்டு தான் இருக்க, நான் பண்ண இந்த பெரிய தவறையும் நீ பார்த்துட்டு தான் இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான ஈமான்.
இந்த ஒரு பயம் நம்முடைய உள்ளத்தில் வந்துருச்சு நம்ம துஆ கேட்கும்போது அப்படின்னா நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அல்லாஹ், நான் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேன், முதல்ல என்னுடைய அந்த பாவத்தை மன்னிச்சு அதற்கு பிறகு என்னுடைய இந்த துஆவை கபூலாக்கு, ஏன்னா எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு தான் இருக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படுறீங்க இல்லையா அல்லாஹ்விற்கு, அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் உங்களுக்கு கபூலாகும். அடுத்தது, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற நியாமத்துக்களை நினச்சும் நம்ம நன்றி செலுத்தாமல் இருக்கோமே, அல்லாஹ் நீ எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கியே, நான் நன்றி சொல்லாமல் இருக்கிறேனே அப்படின்னு நினச்சி, அல்லது அல்லாஹ்வை நினச்சி சந்தோஷப்பட்டு நம்மளுடைய கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் உங்களுக்கு கபூலாகிரும். அல்லது உங்களுடைய பாவத்தை நினச்சி நீங்கள் அழுகிறீங்க, எப்படியோ உங்களுடைய கண்களில் இருந்து அல்லாஹுவை நினைத்து கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவும் உங்களுக்கு கபூலாகும். எனவே உடனே உங்களுக்கு தேவையானதை கேட்டுக்கோங்க. அடுத்தது, நம்ம துவா கேட்கும்போது உடல் சிலிர்க்கும். இப்போ சில பேரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் ரசூல் பேரை நீங்கள் சொல்லும்போது எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம துவா கேட்கும்போது உடல் சிலிர்த்துச்சு அப்படின்னா அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூலாகிரும். அடுத்தது, நம்ம துவா கேட்பதற்காக கையேந்தி அல்லாஹ்விடத்தில் சொல்லக்கூடியதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நம்மளுடைய உள்ளத்தில் ஒரு நிம்மதி இருக்கும் பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம அல்லாஹ்விடத்தில் சொல்லி ஒப்படைச்சிட்டோம், இதற்கு பிறகு கண்டிப்பாக நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிம்மதி வருது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு அறிகுறி தான். அந்த நிம்மதி வந்துச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு தேவையானதை கேட்டுருங்க. அல்லாஹ் நான் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், எனக்கு இந்த காரியத்தை எனக்கு நீ லேசாக்கி கொடுத்துரு, இதை எனக்கு நடத்தி கொடுத்துருன்னு கேளுங்க. அப்படியே உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். இதுதான் துவா கபூலாகக்கூடிய அறிகுறிகள். இப்போது எதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்து நம்ம துவா கேட்டால் நமக்கு கபூல் ஆகாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஏன்னா நான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் என்கிட்ட கேட்குறவங்கெல்லாம் நான் நிறைய அமல் செஞ்சுட்டேன் எனக்கு கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்ன தவறு பண்ணுறீங்க முதல்ல அதை திருத்துங்க, முதல்ல அதை கண்டுபிடிச்சி அதை மாற்றுங்க, கண்டிப்பாக உங்களுடைய துவா கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல உங்களுடைய உறவுகளை நீங்கள் முறிக்காமல் இருக்கணும். அடுத்தது, ஹராமான பொருளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அடுத்தது, பெரும் பாவங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா முதல்ல அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுட்டு அதற்கு பிறகுதான் உங்களுடைய துவாவை கேட்கணும். அடுத்தது, உங்களுக்கு மட்டும் கேட்காம முதல்ல உங்களுடைய பெற்றோர்கள், இன்னும் மற்ற முஃமினான மக்கள் அனைவருக்காகவும் ஒரு துஆவை கேட்டுட்டு அதற்கு பிறகு உங்களுடைய துஆவை கேளுங்க, கட்டாயம் கபூலாகும். ஏன்னா ரசூல்லா கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்டாங்களாம், யா ரசூலுல்லா, நான் நிறைய அமல் செய்கிறேன், ஆனால் எனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா கேட்டாங்களாம், முதல்ல உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் துஆ செய்கிறீங்களா, மற்றவங்களுக்காக நீங்கள் துஆ செய்கிறீங்களா, முதல்ல அதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுடைய துஆ கபூலாகும் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி நீங்கள் முதல்ல உங்களுடைய பெற்றோர்களுக்காக துஆவை கேளுங்க, அதற்கு பிறகு மற்றவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக இந்த இரண்டு விதமான ஒரு பெரிய ஒரு பரக்கத்தே உங்களுடைய துஆ உங்களுக்கு கபூல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம எதை கேட்குறோம் அப்படின்னு நம்ம யோசித்து கேட்கணும். ஹராமானதை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா கபூலாக்க மாட்டான், அதையும் நம்ம யோசிக்கணும். இப்படியெல்லாம் துஆ கேட்டுட்டும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய துஆவை அல்லாஹ் தஆலா மூன்று விதமாக வச்சுருப்பான். ஒன்று இவ்வுலகத்திலே கிடைச்சிரும், மற்றொன்று மறுமையில கிடைக்கும். அடுத்தது இவ்வுலகத்தில் நீங்கள் விரும்பாத, நீங்கள் வெறுக்கக்கூடிய காரியங்கள், ஆபத்துக்களோ கஷ்டங்களோ பிரச்சனைகளோ வராமல் உங்களுடைய துஆ அது வந்து பாதுகாப்பு கொடுக்கும். எனவே நம்ம எப்படி துஆ கேட்டாலும் கட்டாயம் அதற்கான பதில் நமக்கு கிடைத்தே தீரும். நிச்சயமாக நம்ம ஒரு துஆவை ஒரு நாள் கேட்குறோம் அப்படின்னா அது வீண் போகவே போகாது. அதனால் நிறைய துஆக்களை கேளுங்க. இன்னும் நம்ம ஒரு பாவமான காரியங்களை விட்டு விலகி இருந்து தான் நம்ம துஆ கேட்கணும். அப்போ தான் நம்முடைய துஆக்கள் கபூலாகும். இந்த பாவமான காரியங்களில் நிறைய பேர் மறந்துட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி மாற்றுங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பாவமான காரியம் அப்படின்னா அல்லாஹ்விற்கு நம்ம செய்யக்கூடியது. அதாவது அல்லாஹ் தஆலா கடமைன்னு சொன்னதை நம்ம நிறைவேற்றாமல் இருக்கிறது, ஐவேளை தொழாமல் இருக்கிறது, நோன்பு பிடிக்காமல் இருக்கிறது, ஜக்காத் கொடுக்காமல் இருக்கிறது, இன்னும் போதுமான அளவு வசதி இருந்தும் ஹஜ் செய்யாமல் இருக்கிறது. இந்த மாதிரி கடமைகளை உதறி விட்டுட்டு நம்ம அல்லாஹுவுக்கு செய்யக்கூடிய பாவம். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒரு துஆவை கேட்க போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்காம பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்காம தங்களுக்கு வேண்டியதை கேட்கறது, இதெல்லாமே அல்லாஹுக்காக செய்யக்கூடிய பாவம். இன்னும் அல்லாஹுவை மறந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நமக்கு தெரிஞ்சதை நமக்கு இஷ்டமானதை செய்வோம் இல்லையா, அது ஹராமாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே நம்ம மாற்றிக்கணும். அடுத்தது மற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவம், மனிதர்களுக்கு, அதாவது பொய், புறம், கோல் பேசுறது, இன்னும் ஏமாத்துறது, மோசடி செய்கிறது, இன்னும் ஒருத்தங்க அமானிதமாக ஒரு பொருள் கொடுத்து வச்சுருக்காங்க, ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து பாதுகாக்காமல் இருக்கிறது, இன்னும் அந்த ஒரு மனிதரை கஷ்டப்படுத்துறது, துன்புறுத்துறது, அடிச்சிருக்கிறது, இது போல் ஏதாவது காரியங்கள் செஞ்சுருந்தோம் அப்படின்னா முதல்ல அந்த மனிதரை தேடி போய் நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு அதை முதல்ல நம்ம சரி பண்ணிட்டு தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆவை கேட்கணும். அப்போ தான் அல்லாஹ் தாலா நமக்கு மன்னிப்பையும் கொடுப்பான், இன்னும் நம்முடைய துஆவையும் நமக்கு கபூலாக்கி தருவான்.
எனவே உங்களோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கா, நிறைய சோதனை இருக்கா, உங்களுடைய துவா உடனே கபூல் ஆகணுமா, இந்த பதிவை கேளுங்க, உங்களோட வாழ்க்கையை திருத்துங்க. அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் அழுது கையேந்துங்க, அல்லாஹ்வை நினச்சி பயந்து கையேந்துங்க. கண்டிப்பாக ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் இதில் சொல்லப்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனே அந்த நிமிஷம் யோசிக்காமல் உங்களுடைய ஆசைகள் கேளுங்க. இன்னும் நடக்காத தேவைகளாக இருந்தாலும் உடனே கேட்டுருங்க, உடனே உங்களுக்கு கபூலாகும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா துவா கேட்கக்கூடிய முறைகள் இருக்குது. அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி நம்ம துவா கேட்கறது, இன்னும் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு கேட்கறது, இன்னும் இஸ்திக்பார் செய்கிறது, இன்னும் செலவாத்து ஓதுறது, இது எல்லாமே இருக்கா, இந்த அம்சங்களோடு தான் நீங்கள் துவா கேட்குறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் கவனிங்க. இது எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாக்களையும் கேட்கக்கூடிய விதத்தில் கேட்க வைத்து நம் அனைவருக்குமே பதில் தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.